அப்படியே டைரக்டா உடச்சு உடச்சு எல்லாம் பாக்கெட்டை உள்ள போட்டுடுவாங்க பாக்ஸ்குள்ள. அப்படி போடும் பொழுது அந்த கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர உஷ்ணமா இருக்கும். தோல் ஃபுல்லா தடிச்சுக்கும், உதடெல்லாம் வீங்கிக்கும், கண்களெல்லாம் சகப்பாகி ரெட்டாகி தண்ணியா ஊற்றும். மாம்பழம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு chennai பொறுத்தவரையிலும் பெரிய ஹப் வந்து koyambedu மார்க்கெட். காலையில போற மூணு மணிக்கு நாலு மணிக்கு நாங்க இன்ஸ்பெக்ஷன் போறோம். koyambedu ல எல்லா வாழைத்தாறுலயும் ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த மாம்பழத்தை எடுத்து பாத்தீங்கன்னாவே நல்ல ஸ்மெல்லு, அந்த பழம் வந்து அவ்வளவு மஞ்சளா இருக்கும், ஆனா ஸ்மெல் ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது.
அப்போ அந்த மாம்பழத்தை அப்படியே எடுத்து குழந்தைங்க யாரோ கழுவாம சாப்பிட்டுட்டாங்கன்னா பயங்கர
சார், பொதுவா அந்த மாம்பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம்னா முதல்ல எடுத்து சாப்பிட விரும்ப யாருன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் தான் மாம்பழம் சொல்லிட்டு சாப்பிட விரும்புவாங்க. போனோம்னா அந்த வீட்டுல போயிட்டு அந்த மாம்பழம் வந்து ஒரிஜினல் மாம்பழம் எப்படி எப்படி சார் செக் பண்றது?
நல்லா பழுத்த பழமா இருந்தா அப்படி கட் பண்ணோம்னா அப்படியே அழுங்காம இந்த சீஸ்குள்ள அப்படியே வெட்டினா எப்படி போகும், வெண்ணெயில அப்படியே வெட்டினோம்னா எப்படின்னா அது மாதிரி அழகா போகும்.
நைஸா போகும்.
அது
நான் லாஸ்ட் டைம் ஒரு வாட்டர் மெலன் வாங்கும்போது பாத்தீங்கன்னா உள்ள இருந்து ரெட்டிஷா ஊத்துனுச்சு. அதுலயே ஏதாவது மிக்ஸ் பண்ற வாய்ப்பு இருக்கு சார்?
ம் ம்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் சதீஷ்குமார் இருக்காரு. அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா வந்து சம்மர் சீசன் வந்துட்டாவே இந்த ஏப்ரல் மேல சீசன் பழம், அதாவது முக்கணியில முதல் கனியா இருக்க மாம்பழம் வந்து சீசன் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாம்பழத்துல வியாபார யுக்தியா பல்வேறு ரசாயன பொருட்களை கலப்பதாக நீங்க சொல்லியிருக்கீங்க. என்னென்ன ரசாயன பொருட்களை கலக்குறாங்க சார்?
அதான் மெய் மெயினாக வந்து பார்த்தோம்னா இப்போ சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தோம்னா மாம்பழம், வாட்டர் மெலான், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி பழங்கள் வந்து நீர்ப்பழங்கள் வந்து இப்போ நிறைய அளவுக்கு வந்து வந்து போகும். அதுல முதல்மா பார்த்தோம்னா மாம்பழம். மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு chennai பொறுத்தவரையிலும் பெரிய ஹப் வந்து koyambedu மார்க்கெட். நமக்கு chennai க்கு மட்டுமே பார்த்தோம்னா ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுல இருந்து வெவ்வேறு பகுதியிலிருந்து மா பழங்கள் நிறைய வருது. ஸோ வந்துட்டு அன்னைக்கே வந்து டிஸ்பியூட் ஆகும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டன்ஸ் ஆஃப் ஒரு நாளைக்கே மாம்பழங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ உருவாகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்து வரும் பொழுது பாதி பழுத்த பழமா கொண்டு வர முடியாது, காயா தான் கொண்டு வர முடியும். ஸோ நமக்கு நார்மலா தெரியும் இந்த காய் வந்து பத்து டு பதினஞ்சு நாள் ஆகும் பழுக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
ஸோ ஒரு ஒரு வியாபாரினால அவ்வளவு நாள் அதை வச்சு பழுக்க வைக்க முடியாது. அதனால அதை என்ன பண்றாங்க, முதல்ல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த கார்பைட் கற்கள் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது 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 மேல வந்து சிவியரான நடவடிக்கை எடுத்தனால இப்ப கார்பைட் கற்களை விட்டுட்டு எங்க எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் வந்து எத்திலின் கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்க ஆர்டர் கொடுத்துருந்தோம். இப்ப அதை ஃபாலோ பண்றாங்க. அது என்னன்னா பேக்கெட்ல ரெண்டு வகையில அவங்க பண்ணலாம். ஒன்னும் பேக்கெட்ல சிறு சிறு பாக்கெட்டா இருக்கும், அதை வச்சு நம்ம பழுக்கலாம். இல்லை ஒரு பெரிய ரூம்குள்ள போட்டு நிறைய பழங்களை அதுல வச்சு எத்திலீன் கேஸ் அந்த ரூம்குள்ள ப செலுத்தி பழங்களை பழுக்க வைக்கலாம். இது வந்து நாங்க வந்து அனுமதி பெற்றது. அந்த இந்த மெத்தட்ஸ் வந்து அனுமதி பெற்றது. ஆனா நம்ம இந்த கற்கள் வச்சு பழுக்க வைக்கிறது, அதாவது அந்த கூடையில அந்த பேக்கெட்ஸே வந்து நாங்க என்ன சொல்லுவோம்னா, ஒரு பேஸ்கெட் பழத்துக்கு ரெண்டு பேக்கெட் தான் வைக்க சொல்லுவோம். அதுவும் எப்படின்னா சோப்பு டப்பாக்குள்ள வச்சு அந்த சோப்பு டப்பாலாம் நல்லா காற்றோட்டமா இருக்கணும். அப்படி வச்சு அந்த பழத்துக்குள்ள வச்சு மூடி வச்சிடணும். அப்படி பழுக்கும் பொழுது it will minimum take ஒரு பத்து நாளாவது ஆகும் அது பழுக்கிறதுக்கு. ஸோ இயற்கை முறையில் அது தானா மெதுவா பழுத்து வர்றதுக்கு.
இயற்கை முறையில
அதே தானா பழுக்கணும்னா பதினஞ்சு டு இருபது நாள் ஆயிடும் ஒரு காயா கொண்டு வந்தா. இது வந்து ஒரு பத்து நாள்ல பழுக்க வரும், ஒரு கொஞ்சம் மெதுவா பழுக்கும். அது பொறுமை இல்லாம தான் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே டைரக்டா உடச்சு உடச்சு எல்லாம் பாக்கெட்டை உள்ள போட்டுடுவாங்க பாக்ஸ்குள்ள. அப்படி போடும் பொழுது அந்த கெமிக்கல் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர உஷ்ணமா இருக்கும். அந்த எத்திலின் கேஸ் வந்து வெளியே போயிருக்கும். அப்போ வந்து பழம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில வச்சாங்கன்னா நாளைக்கு காலையில எல்லாம் பழம்லாம் பழுக்க ஆரம்பிச்சிடும், ஒரே நாளையில பழுத்துடும். ஸோ that வெம்பி போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. வந்து அந்த மெத்தட் தான் இப்போ வந்து நான் koyambedu ல இப்போ பிடிச்சது எட்டு டன் பிடிச்சேன்ல, அந்த பிடிச்சதுல ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சில கடைகள் வந்து நாங்க சொன்ன நாம்ஸ் பிரகாரம் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, அப்படியே பாக்கெட் உடச்சு எல்லாம் பத்து பாக்கெட் பாஞ்சு பாக்கெட் ஒரு ஒரு பக்கெட்டை ஒரு பேஸ்கெட்டுக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டோம்னா மிக மிக தவறு. ஏன்னா அது வந்து நேரடியாக கான்டாக்ட் ஆகும். அந்த பேக்கெட் வந்து மாம்பழத்துல கான்டாக்ட் ஆகுறப்போ அதோட வீரியம் மாறும் பயங்கர. அது மேல இருக்கக்கூடிய அந்த இந்த பாக்கெட்ல இருக்கக்கூடிய கெமிக்கல் எல்லாமே இந்த மாம்பழத்து மேல படிய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாம்பழத்தை அப்படியே எடுத்து குழந்தைங்க யாரோ கழுவாம சாப்பிட்டுட்டாங்கன்னா பயங்கர உடல் உபாதைகள் கண்டிப்பா கொடுக்கும்.
அந்த மாங்காய்லாம் அரைக்காயா இருக்கும் போதே பறிச்சிடுறாங்க, அதனாலதான் இந்த வேலையெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க சார். உண்மையா சார்? ஏன்னா மு முழுசா வந்து ஒரு மாங்காயை வந்து முத்த வருது இல்ல, பிஞ்சிலே புடுங்கிதான் அந்த மாதிரி பண்றாங்க அப்படிலாம் சொல்றாங்களே,
அதுதான் உண்மை. டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒண்ணும் இல்லப்பா. இப்போ ஒரு லாரி நிறைய வரும் நமக்கு இங்க வர்றப்போ, கீழே இருக்கிற பழங்கள்லாம் பழமா இருந்ததுன்னா என்ன ஆகும், மேல பழங்கள் போட்டு அப்படியே இதாயிடும், கீழே எல்லாம் அழுகிடும்.
அப்படியே அழிக்கிறோம்.
அதனால என்ன பண்ணுவாங்க வியாபாரிகள், அரைக்காய் இருக்கிறப்ப பறிச்சுடுவாங்க. அப்படின்னா ஏன்னா அந்த பழுக்கக்கூடிய ஸ்டேஜ் வர ஆரம்பிக்கு பார்த்தீங்களா, அந்த டைம்லயே வந்து பறிக்க ஆரம்பிச்சாதான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா நல்ல பழுத்த பழமா இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களால டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இருக்கிற வெயிலுக்கு இந்த ஹீட்டுக்கு என்னதான் நம்ம நைட்ல வந்தா கூட லாரிக்கு பாத்தீங்கன்னா ஒரே நைட்ல தான் பாஸ் பண்ணி வந்துருவாங்க. வெயில்ல இல்லாம வந்தா கூட அந்த வெயிட்டுக்கு அடியில இருக்க பழம் பூரா கொல கொலன்னு போயிடும். அதான் அவாய்ட் பண்றதுக்கு பாதிக்காயை தான் பறிச்சு வரணும், அப்படிதான் வரணும். இவங்க என்ன பண்ணணும், இங்க கொண்டு வந்து ரூம்குள்ள போட்டு பொடை போட்டு பழுக்க வைக்கணும். அந்த மாதிரி வச்சா தான் நமக்கு வந்து பழம் வந்து இயற்கையா பழுக்க முடியும், இல்லைன்னா பழுக்காது.
ஒரு மாம்பழத்தை பார்க்கும் போதே இது வந்து சரியான முறையில பழுக்க வைக்கப்பட்டிருக்கு, இது எப்படி வாங்கலாம் அப்படின்னு எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க?
அதாவது நீங்க வந்து ஒரு கடைக்கு போறோம், ஒரு வெஜிடபிள் கடை, மாம்பழ கடைக்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன். மாம்பழம் பார்த்தோம்னா எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கும் பழம், பார்த்துருக்கீங்களா? மஞ்சள் கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலர்ல இருக்கும்,
அந்த மாதிரி கலர் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம சந்தேகப்படணும், அதெல்லாம் கல் வச்சு பழம். ஏன்னா இயற்கையாகவே ஒரே மாதிரி எல்லாமே இருக்காது, பழுக்காது அவ்வளோ சீக்கிரத்துல, புரியுது? அதனால நம்ம வந்து அது மேல சந்தேகப்படணும், கற்கள் வச்சிருக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கலாம். ரெண்டாவது, அந்த அந்த மாம்பழத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாவே நல்ல ஸ்மெல்லு, அந்த பழம் வந்து அவ்வளோ மஞ்சளா இருக்கும், ஆனா ஸ்மெல் ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது,
அப்போ அது வந்து நம்ம ஒரு இது ப முடிவு வந்தாலும் அது கல் வச்சிருக்காங்க. சரி, அப்படியே இருந்தாலும் அது மேல தோல்ல பாருங்க, பார்வையில தோல்ல பார்த்தோம்னா இந்த கருப்பு கலர்ல இருந்ததுன்னா அப்படியே சுட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பேக்கெட் அது மேல போடுறதுனால அந்த ஹீட்டு அது ப்ரொடியூஸ் பண்ணி அதை அப்படியே கருக்கிடும், அப்படியே கருப்பு கருப்பா இருக்கும் இதுல மாம்பழ தோலுல. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சாலும் இது வந்து மாம்பழம் வந்து கற்கள் வச்சு பழக்கம் அப்படின்னு. அடுத்தது வந்து கட் பண்ற பொழுது ஒரு மாங்காய் இருக்கு, மாங்காய ஒரே நாளையில பழுக்க வைக்கிறோம். அது பழுக்க வைக்கிறப்ப பார்த்தோம்னா உள்ளுக்காரெல்லாம் கலர் தான் மாறும். உள்ளுக்கார இருக்கிற அந்த ஹார்ட்னஸ், அந்த கா மாம்பழ காயோட ஹார்ட்னஸ் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நல்லா பழுத்த பழம் பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு அழகா இருக்கும். அதை கட் பண்றப்போ பார்த்தீங்கன்னா கர கர கரக்கன்னு ஒரு மாங்காயை அரிக்கக்கூடிய ஃபீலிங் கிடைக்கும். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது கற்கள் வச்ச பழம்னு. ஆனா நான் நல்லா பழுத்த பழமா இருந்தா அப்படி கட் பண்ணோம்னா அப்படியே அழுங்காம இந்த சீஸ்குள்ள அப்படியே வெட்டினா எப்படி போகும், வெண்ணெயில அப்படியே வெட்டினோம்னா எப்படி போகும், அது மாதிரி அழகா போகும்.
நைஸா போகும்.
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது டேஸ்ட். அந்த கட் பண்ண பழத்தை எடுத்து வாயில போட்டு பார்த்தோம்னா வெம்பி போயிருக்கும், ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. ஏன்னா இந்த மாம்பழம்ன்றது எதுக்கு சாப்பிட்றோம்னா அதுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், அதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், அந்த டேஸ்ட் அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு தான் சாப்பிட்றோம். ஆனா இந்த காய் அப்படியே பழமா கலர் மட்டும் மாறி இருக்கு, இதுல ஒண்ணுமே இருக்காது. நார்மலா இந்த காய் வந்து மெதுவா பதினஞ்சு நாள் பழுத்து வரும் பொழுதுதான் அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இதுல ஃபார்ம் ஆகும். அது ஃபார்மே ஆகாம வெறும் காயை மட்டும் கட் பண்ணி நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா ஒண்ணுமே சத்து கிடையாது, வெறும் சக்கையை மட்டும் சாப்பிடுறோம். அந்த மாதிரி டேஸ்டே இருக்காது, புளிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இது மாதிரி இந்த இது கல் வச்சு பழுக்க வைக்கிறது, இதனால என்ன என்ன சார் தீங்கு விளைவிக்குது? நம்ம அந்த மாம்பழத்தை சாப்பிட்ற மக்களுக்கு எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்குது சார்?
சரி, அந்த மாதிரி பேக்கெட் மேலே போட்டுறாங்க இல்லைங்களா, மேலே போட்டோன்னா அந்த கெமி கண்ணுக்கு தெரியாம அந்த கெமிக்கல் எல்லாம் படந்துடும். அது அப்படியே சாப்பிட்றாங்கன்னா எத்திலின் அந்த பொடிகள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா உள்ள கறக்கும். சாப்பிட்ட உடனே சில பேர்த்துக்கெல்லாம் வந்து அலர்ஜி, உடனே அலர்ஜி வரும். உடலை ஃபுல்லா தோல் ஃபுல்லா தடிச்சுக்கும், உதடெல்லாம் வீங்கிக்கும், ரத்தம் இந்த எல்லாம் புண்ணு மாதிரி ஆயிடும், மைனா வாய் மாதிரி புண்ணு, ஆமா அந்த மாதிரி ஆகும்.
லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடும்
கண்களெல்லாம் சகப்பாகி ரெட்டாகி தண்ணியா ஊற்றும், வேத்து கொட்டும். ஸோ சில டைம் மயக்கம் கூட வந்துடும். அப்புறம் ஒரு சிலருக்கு மூச்சு திணறல் ஏற்படும் உடனே. அந்த இதெல்லாம் இமீடியட் ரியாக்ஷன், மூச்சு திணறல். அதே ஆஸ்மா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ஆஸ்மாவை அக்ரவேட் பண்ணி விட்டுரும். இது மாதிரி இருக்கும். அவர் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மாம்பழம் சாப்பிட்ட உடனே பார்த்தோம்னா டயரியா, சிவியர் டயரியா போகும், வாமிட்டிங், டயரியா, டயரியால ரத்தமும் கலந்து போகும், டிசென்ட்ரி அது மாதிரி போகும். ஸோ அந்த அதை வந்து ப்ராப்பரான டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னம்னா கண்டிப்பாக உயிரிழப்பு ஏற்படும். அது வந்து ஒரு ஒரு நாள். இதே லாங் டைமாக சாப்பிட்றாங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சிகள் வரும். இப்போ சின்ன பசங்களாம் சாப்பிட்றாங்கன்னா அவங்களோட நினைவாற்றல்களை பாதிக்கும். நரம்புல நரம்பு மண்டலத்தை மூளையில போய் அதை பாதிச்சு நினைவாற்றல் குறைக்கும், வளர்ச்சியை குறைக்கும். ரத்தத்துல கலந்ததுன்னா ஹீமோகுளோபினோட கலந்துக்கும். Haemoglobin carrying oxygen carrying capacity வந்து பிளட்டுக்கு வந்து கம்மியாயிடும். ஸோ அந்த குழந்தை வந்து மந்தமா இருக்கும், வளர்ச்சி குறையும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த இதனால வரக்கூடியது இருக்குது.
சார், பொதுவாக அந்த மாம்பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம்னா முதல்ல எடுத்து சாப்பிட விரும்ப யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தான் மாம்பழம் சொல்லிட்டு சாப்பிட விரும்புவாங்க. ஸோ போனோம்னா அந்த வீட்டுல போயிட்டு அந்த மாம்பழம் வந்து ஒரிஜினல் மாம்பழம் எப்படி எப்படி சார் செக் பண்றது? நம்ம
ஒன்னே வேணாம், நேரா எடுத்துட்டு போயிட்டு நேரா தண்ணிக்குள்ள வாளிக்குள்ள போடுங்க. ஒரு ஃபுல் ஒரு பெரிய வாளி நிறைய தண்ணியை பிடிச்சிங்க, உள்ள போடுங்க. எந்த பழங்கள்லாம் முதக்குதோ அதெல்லாம் தூக்கி ஓரமா குப்பையில போட்டுருங்க. அதெல்லாம் வந்து கற்கள் வச்ச பழம். ஏதாவது பழங்கள் அடியில நல்லா தேங்கி இருந்தது அப்படின்னா அடியில, ஆமா வீட்டா இருந்தா இயற்கையான பழங்கள், அதை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
வெயிட்டா இருந்துச்சுன்னா
This are easiest method. ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதை வச்சு
மெயினா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டு பழத்துக்கும் ஹைபிரிட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்? இதுல எந்த அளவுக்கு சார் வித்தியாசப்படுது?
ம் இருக்கு,
இதனால எப்படி நன்மை எப்படி சார் நம்மளுக்கு வருது?
நிறைய இருக்குங்க. நம்ம நாட்டு பழங்களோட சக்தியே அது வேற, அது டேஸ்ட் சுவை எல்லாமே வேற. இதெல்லாம் ஹைபிரிட் பழம்லாம் பார்த்தோம்னா முழு சக்கை தான் நம்ம சாப்பிட்றோம். அதுதான் உண்மை, ஒத்துக்கணும். அது வந்து பழங்கள்லாம் பார்த்தோம்னா நல்லா பெரிய பெரிய பழங்களா இருக்கிற மாதிரி இருக்கும், சதைகள் நிறையா இருக்கும். ஆனா உண்மை நல்லா வயிறு நிறையிற மாதிரி சாப்பிடலாம்.
இல்லை ஒட்டு மாம்பழம் மாதிரி இருக்கும்.
ஆனா நம்ம நாட்டுக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெருசு தான் இருக்கும். அதோட சுவையே தனி. அதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் மினரல்ஸே அது கம்பேரே பண்ண முடியாது. அது அது வந்து அந்த மாம்பழத்திலேயே ஊறினவங்களுக்கு தான் அதோட இது தெரிய முடியாது. சும்மா எப்பயாவது ஒரு மாம்பழம் சாப்பிட்றவங்களுக்குலாம் அதோட உண்மை தெரியாது. நான்லாம் அந்த மாம்பழம் இருக்கும் இடத்துல இருந்தே நான் வந்திருக்கறனால அதனால தான் சொல்றேன். நாட்டு பழமும் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், ஹைபிரிட் காய் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இப்போ மாம்பழத்தை பத்தி பார்த்தோம், அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் பத்தி பார்க்கலாம் சார். நான் லாஸ்ட் டைம் ஒரு வாட்டர் மெலன் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ரெட்டிஷா ஊத்துனுச்சு. அதுலயே ஏதாவது மிக்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு சார்?
ம் ம்
இது மாதிரி திரவ பொருட்களை மிக்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. இப்போ வந்து நான் இதே தான் மாம்பழத்துக்கு நடந்த கதையே நான் சொல்றேன். அந்த மாம்பழத்துக்கு வர வாட்டர் மெலனும் பார்த்தீங்கன்னா முழுசா பழுத்து அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதுவும் அரைக்காயா அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஏன்னா அப்போதான் இந்த டிரான்ஸ்போர்ட்ல அவ்வளோ வெயிட்டான காய்கள் எல்லாம் வந்து ஆடி உழுங்கி உடையாம வந்து சேரும். அப்போ வந்து அந்த அரைக்காயை வெட்டினோம்னா உள்ளுக்கார அந்த ரெட்டிஷ்னஸ் இருக்காது, டேஸ்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எங்களுக்கு ரசாயனங்கள் இருக்கு, அந்த ரசாயனங்களை எடுத்து தண்ணி சிரப்புல நனைச்சி மேலெல்லாம் பூசி விட்டுருவாங்க. பீஸ் வெட்டின காயில பீஸ் வெட்டா அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுருவாங்க.
வா
உள்ளுக்கார கலரை போட்டு அடிச்சு உள்ள நல்லா சக சக சகன்னு ஆயிடும். நீங்க வெட்டினீங்கன்னா பார்த்தோன்னா அப்படியே ரெட்டிஷாக இருக்கும். ஸோ சாப்பிட்றப்போ அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்றது பூரா கெமிக்கல்.
வா அது எப்படி சார் டேஸ்டா இருக்குமா சார் அந்த கெமிக்கல் ஆட் பண்ணா?
அதுதான் சுகர் சிரப் ஆட் பண்ணிடுவாங்க. சுகர் சிரப் எப்படி இருக்கும்? நம்ம சர்பத்து குடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வந்துடும்.
கண்டிப்பா. எங்க வீட்டுல கேட்டாங்க, என்னங்க இவ்வளவு தித்திப்பா இருக்கு அப்படின்னு கேட்டாங்க, இது ஒரிஜினல் பழம்னு கேட்டாங்க.
அதுதான் அது மாதிரி தான் வரும். ம்
இதனால எந்த அளவுக்கு சார் தீமை வருது இப்ப நம்ம அந்த பழத்தை சாப்பிட்றவங்க?
இது பாத்தீங்கன்னா உடனே உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் பாதிக்கும் கண்டிப்பாக. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு, நான் முதல்ல சொன்ன மாதிரியே இது அதோட வேலையை செய்யும். மெயினா டயரியா, மெயினா பாத்தீங்கன்னா டயரியா தான் வரும். தொண்டை வலி, தொண்டை எரிச்சல், டயரியா, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு சிவியரா இருக்கும். இந்த வாட்டர் மிலான் சாப்பிட்றப்போ பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய அத்தனை இந்த சிறப்பு போச்சுன்னா அதுல இயற்கையா இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் எல்லாம் அழிஞ்சிடும். இது இயற்கையா செயற்கையா சேர்க்கப்பட்ட சக்கை மட்டும்தான் அதுல இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நிறைய ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இதுல உண்டு.
இப்ப நம்ம சீசன் பழத்தை பத்தி பார்த்தோம். இப்ப வாழைப்பழம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வருஷம் முழுக்க கிடைக்குது. அதுலயே பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பெட்டியில கிடைக்கிற வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டோம்னு வைங்களேன், உள்ள கரு கருக்குன்னு இருக்கு. அதெல்லாம் இப்ப ஸ்ப்ரே போட்டு அடிக்கிறதா சொல்றாங்க சார், எப்படி சார் அது?
உண்மைதான் அது. அதனால இப்ப நான் முந்தா நேரத்து நான் பிடிச்சேன் கோவா இதுல நாலு டன் வாழைப்பழம் வந்து எல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படியே அந்த வீடியோஸ் கூட என்கிட்ட இருக்கு. அந்த வீ காலையில போற மூணு மணிக்கு நாலு மணிக்கு நாங்க இன்ஸ்பெக்ஷன் போறோம். koyambedu ல எல்லா வாழைத்தாறுலயும் ஸ்ப்ரே அடிச்சுட்டு இருக்கிறோம். பார்த்தா எல்லாம் பார்த்தோம்னா கெமிக்கல் அடிச்சிடும். அந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பழுத்து ரெடியா இருக்கும் சாப்பிட்றது. அதுல ஒண்ணுமே ஒரே நல்ல வியாபாரத்துக்காக போட்டு அவ்வளோ மருந்து அடிச்சு ஸ்ப்ரே பண்ணி அடிச்சு வச்சிருக்காங்க.
ஒன் டே வியாபாரம்,
என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லா பழத்தையும் எடுத்து கொண்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விவசாயி வந்து அந்த வாழைப்பழத்தையும் மாம்பழத்தையும் இந்த வாட்டர்மெலானையும் விளைவிச்சு பத்திரமா பாதுகாத்து மழை வெயில் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு அவ்வளோ கொண்டு வந்து நான் அத்தனை டன்னை கொண்டு போய் நான் குப்பையில போட்டு நான் அழிச்சேன். அப்படியே பா அதை பார்க்கும் பொழுது எனக்கு மனம் பதறிச்சு. சரி, ஆமா, அவங்களுக்கு காசு போறது ஒரு பக்கம் இருக்கட்டும் பாருங்களா, அந்த மெயினான என்னத்துக்காக உற்பத்தி பண்ணுமோ அது குப்பைக்கு போதே, ஆடு மாடு பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கே, வேஸ்டா போகுது அத்தனையுமே.
விவசாய வியாபாரம் தான் வருது. உழைப்பாளியோட உழைப்பு வேஸ்டா போகுது இல்ல?
அவ்வளவு அந்த பொருட்கள் எல்லாம் இல்லாம எத்தனையோ குழந்தைகள் இந்த பழங்கள் எல்லாமே பட்டினியா கிடக்குறாங்கல்ல, அவங்க கைக்கெல்லாம் நல்லபடியா கொண்டு போய் ஏன் சேர்த்துலாம். ஒரு சிலர் பண்றதுதான் கண்ணு, அதுல தவறு நடக்காது. எல்லாருமே எல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு கரெக்டா அந்த பழக்கடைக்காரங்கன்னா அதுலயே ஊர்னவங்கெல்லாம் அதெல்லாம் தொடவே மாட்டாங்க. இந்த காசு காசா போட்டு நான் ஒண்ணு ஒரு சிலர் நடுவுல பண்ற அந்த அட்டகாசம் தான் எங்களை இவ்வளவு தூரத்துக்கு ட்ராக் பண்ணுது.
இல்ல இப்ப நீங்க வாழைப்பழம் வந்து தொடர்ச்சியா இதே மாதிரி குற்றச்சாட்டு வந்துகிட்டே இருக்கு சார், இதுக்கு எதுவும் முடிவு கிடையாது. நான் இன்னைக்கு டெய்லி இப்ப ரைடு போக முடியாது அப்படிங்கும்போது என்னைக்காவது போகும்போது தான் தெரியுது.
எப்படி பண்ணுவாக்கா சொல்லுங்க. ஆமா ஆமா
ஆனா ரெகுலரா இதே மாதிரி பழங்கள் வருது. இப்ப நானே பல முறை வாங்கியிருக்கேன் சார்.
நாங்க அசோசியேஷன் பீப்புளை வச்சு நாங்கள் பேசியிருக்கிறோம். வாழைக்காய் மண்டி அசோசியேஷன் பே பேசியிருக்கோம், மாம்பழம் அசோசியேஷன் பேசியிருக்கோம், வாட்டர்மெலன் அசோசியேஷன் பே பேசியிருக்கோம். எல்லாத்துக்கிட்டையுமே நாங்கள் வந்து இது மாதிரி பேசியிருக்கோம். இது மாதிரி பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது, இது மாதிரி அப்போதைக்கு கேட்குறாங்க. ஒரு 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 நாலஞ்சு நாளைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கேட்குறாங்க.
அவ்வளோதான். அப்புறம் திரும்ப பேக் டு நார்மல், அல்ல ஸ்ப்ரே ஒன்று வாங்கு அடி அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க.
அதுக்கு என்னதான் சார் தண்டனை?
அதுக்கு நம்ம எங்களோட விதி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் நாங்கள் தண்டனை போடலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். எங்களோட இப்போதைக்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் பட பார்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து அவங்கள போடலாம். வார்னிங் நோட்டீஸ் கொடுக்கலாம், அவ்வளோதான். லைசன்ஸ் எடுத்தாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணலாம்.
மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.